திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் அல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் கர்ணங்களால் வழுத்திக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திரு இடும்பாவனம் தலம் சோழ நாட்டு காவிரி தென்கரை தலமாக இருக்கிறது. இடும்பன் பூசித்து பெயர் பெற்ற தலம் ஆகையால் இடும்பாவனம் என்று இந்த பெயரை பெறுகிறது. இடும்பனது தலைநகரமாகிய குன்றலூரும் அருகாமையில் தான் இருக்கிறது. இந்த தலத்திலே வெள்ளை நிறத்திலே வெள்ளை விநாயகர் என்று ஒரு விசேஷமான மூர்த்தம் இருக்கிறது. ஆஹ் இறைவரது மணவாள கோலம் மூலஸ்தானத்தோட பிற்பகுதியில அமைந்திருக்கிறது. அகத்தியருக்கு காட்சி கொடுத்த தலம். பெருமான் பேரு சர்க்குணநாதர், அம்மை பெயர் மங்களநாயகி, தீர்த்தம் வந்து சமூக புஷ்கரணி என்று இதனை பற்றி இந்த அளவிலே சிந்தித்துக் கொண்டு சிவபெருமான் மிக விரும்பிய தலமாகிய திருக்கடிக்குளம் என்னும் தலத்தை வணங்கி ஞானசம்பந்த பெருமான் இடும்பாவனத்தை எய்துகின்றார்கள். அங்கே எழுந்தருளிய சுவாமிகள் கோயில் கொண்டு இருக்கும் சற்குணநாதரையும் அம்பாளையும் நினைந்து மனமார் தரு என்னும் பதிகம் பாடி வணங்கினார்கள். இதில் இடும்பன் தலைநகரமாகிய அந்த கொடிமாட குன்றலூரையும் சேர்த்தே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சரி, இப்போது பாடலை நாம் பார்க்கலாம். மனமார் தரு மடவாரோடு மகள் மைந்தர்கள் மலர் தூய் தனமார் தரு சங்கக்கடல் வங்கத்திரள் உந்தி சினமார் தரு திரள்வாழ் எயிற்று அரக்கன் மிகு குன்றில் இனமாதவர் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே என்று. அதாவது மனம் ஒன்றுபட்ட மகளிர் என்று பெண்களை பற்றி சொல்லும் போது அப்படி சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மலர் தூவி வழிபட்டு அதன் பயனாக செல்வத்தை பெறுவதற்கு இடமான இடும்பாவனம் என்று அந்த தனமாதரு என்று அழகாக அந்த தலத்தை பற்றி நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். அப்போ மனைவியரோடு கணவரும் மனதால் விரும்பி மலர் தூவி வழிபட்டு செல்வம் பெறுவதற்கு உரியதாக விளங்கக்கூடியது. சங்குகளை உடைய கடலில் உள்ள கப்பல்களை அலைகள் உந்தி வந்து சேர்ப்பிப்பது, அப்படி இரண்டுமாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் சினமிக்க வலிய ஒளி பொருந்திய பற்களை உடைய இடும்பன் என்னும் அரக்கனுக்குரிய வளமிக்க குன்றலூர் என்னும் ஊரில் முனிவர் குணாங்களால் வணங்கப்பெறக்கூடிய சிவபெருமானுக்குரிய இடமாக இந்த இடும்பாவனம் இருக்கிறது என்று நமக்கு அதனை எடுத்து காட்டுகிறார். போககாமிகள் அர்ச்சனை செய்து அதற்கு காரணமாகிய தனத்தை அடைவார்கள் அல்லவா? ஆகையால் இதிலே அஹ் போக மார்க்கமாக வழிபட்டது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு காமிய பக்தி மாதிரி வைத்துக் கொள்ளலாம். அரக்கன் என்ற சொல் வருகிறது அல்லவா, அது வந்து இடும்பன் என்ற அந்த அசுரனை குறிக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். சரி, ஆக இனமாதவர் இறைவர், அதாவது கூட்டமா இருக்கக்கூடிய முனிவர்களுக்கு இறைவராக பெருமான் இருக்கின்றார் என்று மிக அழகாக இந்த பாடலிலே நமக்கு எடுத்து காட்டியுள்ளார் ஞானசம்பந்த பெருமான். சரி, அதற்கு அடுத்த பாடல், மலையார் தரு மடவாள் ஒரு பாக மகிழ்வெய்தி நிலையார் தரு நிமலன் வழி நிலவும் புகழ் ஒளிசேர் கலையார் தரு புலவோர் அவர் காவல் மிகு குன்றில் இளையார் தரு பொழில் சூழ் தரும் இடும்பாவனம் இதுவே என்பது அடுத்த பாடல். மலையார் என்பது இமய அரசனை குறிக்கிறது. நிமலன் என்பது சிவபெருமானை குறிக்கின்றது, மலமாசுகள் இல்லாதவர் என்பதால். ஆஹ் ஒளியை பற்றி சொல்லும் போது புகழ் ஒளினா புகழாகிய ஒளி, ஒளிசேர் புகழ் என்றும் சொல்லலாம். கலையார் தரு புலவோர் நல்ல ஒளி விளக்கம் உடையவர்கள் என்று இதனை எடுத்துக்கொண்டு இப்போது இந்த பாடல் பொருளை நாம் பார்க்கலாம். மலையரசனாகிய இமவான் அவனுடைய மகளாக மலையிடை தோன்றி வளர்ந்த அந்த பார்வதி தேவியை ஒரு பாகமாக கொண்டு மகிழ்ந்து நிலையாக வீட்டிருந்தருளும் குற்றமற்ற சிவபெருமான் இல்லையா, நிமலன் அப்படின்னு சொன்னது. அதாவது என்றும் எங்கும் நிற்றலாகிய நித்திய பொருளாக பெருமான் இருப்பதைத்தான் அழகாக நமக்கு நிலையார் என்றும் நிமலன் என்றும் இரு சொற்களிலே காட்டியிருக்கிறார். ஆக அந்த பெருமான் ஆஹ் வென்றி விளங்குவதும் புகழாகிய ஒளிமிக்க கலைவல்ல புலவர்கள் இடைவிடாது பயில்வதால் காவல் மிக்க விளங்குவதுமான அந்த குன்றலூரை அடுத்துள்ள இலைகள் அடர்ந்த பொழில் சூழ்ந்த இடும்பாவனம் இது என்று நமக்கு காட்டுகிறார். ஆஹ் ஒளிசேர் இடும்பாவனம் என்றும் பொழில் சூழ் தரும் இடும்பாவனம் என்றும் கூட்டிக் கொள்ளலாம். சரி, அதுல கலையார் தரும் புலவோர் என்பது ஒளி விளக்கம் உடைய தேவர்களை இந்த இடத்தில் குறிக்கிறது. இனி அடுத்த பாடல், சீலம் மிகு சித்தத்தவர் சிந்தித்தெழும் எந்தை ஞாலம் மிகு கடல் சூழ்தரு உலகத்தவர் நலமார் கோலம் மிகு மலர் மென்முலை மடவார் மிகு குன்றில் ஏலம் கமழ் பொழில் சூழ்தரும் இடும்பாவனம் இதுவே என்பது பாடல். சீலம் இல்லையா, நல் இயல்பும் நன்னடத்தையும், அதைத்தான் சீலம்னு சொல்லுவோம். எந்தை என்பது எம் தந்தை என்பதை குறிக்கிறது. ஞாலம் என்பது ஆஹ் நில உலகத்தை குறிக்கிறது. அப்போ தவ ஒழுக்கத்தால் மேம்பட்ட முனிவர்களால் சிந்தித்து வணங்க பெற்ற எம் தந்தையாகிய சிவபெருமான் எழுந்து அருளி இருக்கக்கூடிய தலம் நிலப்பரப்பினும் மிக்க பரப்புடைய கடலால் சூழப்பட்ட இந்த உலக சான்றோர்களும் நற்குணங்களும் அழகும் உடைய அஹ் பெண்களும் மிக்குள்ள குன்றலூரை சேர்ந்த ஏலமணம் கமழும் பொழில் சூழ்ந்த இடும்பாவனம் எனப்படும் தலம் என்று காட்டுகிறார். இன்னும் சீலம் என்பதற்கு காட்சிக்கு எளியனாம் தன்மையையும் சொல்லலாம், இயமம் முதலான தவ ஒழுக்கங்களையும் சொல்லலாம், ஒழுக்கம் என்றும் சொல்லலாம். ஆஹ் அது போல சிந்தித்தெழும் எந்தை அப்படின்னா கொழுனர் தொழுதெழுவான்கிறது போல முனிவர்கள் சிந்தித்து கொண்டே எழுவார்கள் சிவபெருமானை என்று மிக அழகாக அதிலே எடுத்துக்காட்டி, கோலம் என்பது பெருமானுடைய ஆஹ் அழகை காட்டுகிறது. இந்த பாடலிலே நிலப்பரப்பை காட்டிலும் மிகுந்திருப்பது கடல் பரப்பு, அதாவது நீர்ப்பரப்பு முக்கால் பங்கு, கால் பரப்பு நிலம் என்று காட்டியிருக்கிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் உலகத்தவர்கள் நன்மை அடைவதற்கு இடமானது இந்த தலம் தான் ஞாலம் என்று சொல்லி, ஞாலம் மிகு அதுல அடுத்தாலே உடல் உலகத்தவர்னு சொல்லியாச்சு, நலமார் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களுக்கு நன்மைனா என்னது? முக்தி தான். முக்தி அடைகிறதுக்கு இந்த தலம் இடமாக இருக்கிறது என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடல்.
பொழிலார் தரு புலை வாழைகள் எழிலார் திகழ் போழ்தில் தொழிலால் மிகு தொண்டர் அவர் தொழுதாடிய முன்றில் குழலார் தரும் மலர் மென்முலை மடவார் மிகு குன்றில் எழிலார் தரும் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே என்பது பாடல். சரி, அதாவது குலைகள் தள்ளிய அஹ் வாழைகள்லாம் செழித்து வளர்ந்துள்ள பொழில்கள் சூழப்பெற்றது. அழகு திகழக்கூடிய காலை மாலை பொழுதுகள்ல பணி செய்வதால் சிறப்பு மிகுந்து விளங்கக்கூடிய தொண்டர்கள் தொழுது ஆடி மகிழும் முன்றில், அதாவது முற்றத்தை உடையதும் மலர் சூடிய கூந்தலை உடைய மடவார் சூழ்ந்துள்ளதுமான குன்றலூரை அடுத்துள்ள இடும்பாவனம் அழகுக்கு அழகு செய்யும் இறைவர்க்குரிய இடம் என்று காட்டுகின்றார். முன்றில் இடும்பாவனம் என்று கூட்டிக் கொள்ளலாம். சரி, தொண்டர்கள் தொழுது ஆடுகின்ற முன்றிலை உடைய குன்று, அந்த குன்றில் இறைவர்க்கு இடம் இத்தகைய இடும்பாவனம் இல்லையா என்று நம்ம கொண்டு கூட்டி பொருள் கொள்ளலாம். குலைவாழைகள்லாம் அழகா விளங்குது. மஞ்சள் வெயில் படும்போது மாலை காலம், அப்போ அடியார்கள் தொழுது ஆனந்த மேலீட்டால் ஆடுகின்றார்கள். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே என்று அப்பர் சுவாமிகளும் சொல்லுவார் இல்லையா? சரி, ஆக அதையும் நமக்கு அது வந்து ஆடுதலும் பாடுதலும் சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய சரியை பணி. சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த மடவார்களையும் நல்லா அழகா காட்டியிருக்காங்க. இது வந்து வேட்டுவ மகளிர் என்று நாம் ஒரு பொருள் கொள்ளலாம். சரி, இனி அடுத்த பாடல். பந்தார் விரல் உமையாள் ஒரு பங்கா கங்கை முடிமேல் செந்தாமரை மலர் மல்கிய செழுநீர் வயல் கரைமேல் பொந்தார் மலர் புன்னை மகிழ் புறவம் கமிழ் குன்றில் எந்தாய் என இருந்தான் இடம் இடும்பாவனம் அதுவே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்லப்பட்டிருக்கு? அஹ் பந்தினை ஏந்திய விரல் இல்லையா, பந்தனை மெல் விரலி என்று அம்மைக்கு ஒரு திருநாமமும் உண்டு. அவ சுவாமியுடைய பங்காக இருப்பதால் பங்கா என்று ஆஹ் அந்த சொல் வந்து நமக்கு பொருள் தருகிறது. அப்ப பந்தாடக்கூடிய கை விரல்களை உடைய உமையவள் பங்கனே என்றும், கங்கை அணிந்த சடைமுடியோடு செந்தாமரை மலர்கள் நிறைந்த நீர் நிரம்பிய வளமான அந்த வயல்கள், அவற்றின் கரை மேல் கொத்து கொத்தாக என்னதெல்லாம் மலர்ந்திருக்கு? புன்னை, ஆஹ் மகிழ மரம், அப்புறம் புறாமரம், இவற்றோட மனம் எல்லாம் அங்கே கமழ்கிறது.
அப்படி இருக்கக்கூடிய குன்றலூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய எந்தாய் என்றும் நாம போற்றும்படியாக இருக்கக்கூடிய பெருமானது தலம் இடும்பாவனம் என்று சொல்கிறார். அஹ் நமக்கெல்லாம் தந்தையாக இருப்பவர் அல்லவா? ஆனா எமக்கெல்லாம் தந்தையாய் இருப்பவனே என்னும் பொருளில் எந்தாய், நாம தந்தையாக அவரை துதிக்கலாம், தலைவனாகவும் அவரை துதிக்கலாம் என்று மிக அழகாக நமக்கு காட்டியிருக்கிறார். சரி, அடுத்த பாடல். நெறி நீர்மையர் நீழ்வானவர் நினையும் நினைவாகி அரி நீர்மையில் எய்தும் அவர்க்கு அறியும் அறிவருளி குறி நீர்மையர் குணமார்தரும் மணமார்தரு குன்றில் எரி நீர் வயல் புடை சூழ்தரும் இடும்பாவனம் அதுவே என்பது பாடல். சரி, என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் அருமையாக நெறி இல்லையா, ஒழுக்கத்தின் கண் நிற்கக்கூடிய இயல்பை உடைய முனிவர்கள், அவர்களைதான் நெறி நீர்மையர் என்று சொல்லுகிறார். அடுத்து நீள் வானவர் இல்லையா, ஆஹ் அப்ப முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் இறைவன் தியான பொருளாக இருப்பதை சொல்லும் வகையிலே இரண்டாவதாக உயர்ந்த தேவர்கள் என்று அவர்களையும் சொல்லி, நினையும் நினைவு பொருள் அப்படிங்கிறது தான் தியான பொருளாக எல்லோருக்கும் பெருமான் இருப்பார் என்று குறித்துள்ளார். அப்ப தேவர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள் ஞானிகள் இல்லையா? அதனால அரிநீர்மையினில் எய்தும் அவர் இல்லையா என்று, அதாவது ஞானியர்களுக்கு தன்னை அறியக்கூடிய அறிவை நல்கி, சிவலிங்கத்திலையும் வேற என்ன அடையாளம், ஏன் கன்றாப்பூர் நடுதறி பாக்குறோம் இல்லையா? அதனால அவர் எதுல வேணாலும் ஆப்புடையார் கோயிலு எதுல வேணாலும் சுவாமி வந்து அவங்களுக்கு ஒரு அடையாளத்தில் இருந்து அருள் செய்வார். சண்டீச நாயனாருக்கு மணல்ல அவர் பிடிச்ச லிங்கத்துல இருந்தார், அது மாதிரி. ஆக அப்படி இருந்து அருள் புரியக்கூடிய சிவபெருமானது இடம் தூய சிந்தனையை தரக்கூடிய இல்லையா, ஆஹ் அந்த மனம் கமழக்கூடிய குன்றலூரில் வரப்பை மோதக்கூடிய நீர் நிரம்பிய வயல்கள் புடை சூழ்ந்து விளங்கக்கூடிய இடும்பாவனமாகிய தலம் என்று நமக்கு காட்டுகிறார். சரி, இப்போ இப்ப இவங்க எப்படி இருப்பாங்க, தன்னை அறியக்கூடிய அறிவை அவர்களுக்கு நல் நல்கியிருக்காருன்னு சொல்லும்போது அறிவானும் அறியப்படும் பொருளும் அறிவும் ஆகிய அந்த மூன்றும் தனி நிலையற்று ஒன்றாய் இருக்கும் இல்லையா? ஞானம், நேயம், ஞாதுகு அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்படி ஒன்றாய் இருந்து அறியக்கூடிய பரம ஞானிகளுக்கு அறியும் அறிவருளி சிவபெருமான் தன்னை அறியக்கூடிய அறிவை அருளுகின்றார்.
ஆஹ் அடுத்தால இறைவன் அறியுமாறு அறிந்தாலன்றி ஆன்மாக்கள் தாமாக அறிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவை இல்லையா? அதான் உணருமாறு உணரே, இந்த மாதிரி நம்ம இதுல பார்க்கலாம், ஒன்பதாம் திருமுறையில நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. சரி, அப்ப அவன் அருளே கண்ணாக காணும் ஆஹ் அந்த அடையாளத்தில் இருக்கக்கூடிய சிவஞானிகள் இல்லையா? அதுலயே அவங்க பார்த்து வழிபடுவாங்க. குணமார்தரும் அப்படிங்கிறது இறைவனுக்குரிய ஐந்தொழில்கள் ஆற்றுதல் ஒழிந்து ஏனைய குணங்கள். சுவாமி எண் குணத்தான் இல்லையா, அதையும் சொல்லியிருக்கு. இப்ப மொத்தத்துல அவன் அருளே கண்ணாக காணின் நல்லால் இப்படியன் இன்னிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே என்பார் நம் அப்பர் சுவாமிகள். நம்முடைய சைவ சித்தாந்தத்திலே ஆஹ் பதினோராம் சூத்திரத்திலே காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் என்று வரும். காட்டும் உபகாரத்தையும் காணும் உபகாரத்தையும் பெருமான் நமக்காக செய்வதை மிக அழகாக எடுத்து காட்டியிருப்பார்கள். அதனால அதை மனதில் எடுத்துக்கொண்டு இப்படி நமக்கு பெருமான் கூடவே இருந்து இரண்டு உபகாரங்களையும் செய்யவில்லை என்றால் ஒரு காலம் ஆன்மா அவரை உணராது. ஏன்னா தானே அறிவது பதி, அறிவித்தால் அறிவது பசு, அறிவித்தாலும் அறியாதது பாசம். இப்ப நமக்கு எல்லாம் தெரியுதுனாலும் அது கண்டிப்பாக சுவாமி அறிச்சாதான் நம்ம எதையும் அறிய முடியும், உணர முடியும் என்பதை புரிந்து கொண்டு இனி அடுத்த பாடல். சரி, ஆஹ் நீரேறிய திருமேனியர் நிலவும் உலகெல்லாம் பாரேறிய படுவெண்தலை கையில் பலிவாங்கா கூரேறிய மடவாள் ஒரு பாகம் மகிழ்வெய்தி ஏரேறிய இறைவர்க்கிடம் இடும்பாவனம் அதுவே என்பது பாடல். நீர் அணிந்த திருமேனியராக பெருமான் காட்சி தருகின்றார். கங்காளன் பூசும் கவச திருநீரு இல்லையா? ஆஹ் அது போல அடுத்து என்ன சொல்றாரு? இந்த உலகெங்கும் சென்று பாரு இல்லையா, ரெண்டாவது வரியில வருது. பாருன்னா பருந்துன்னு அர்த்தம். அப்ப பருந்து உண்ண வரும் தசையோடு கூடிய காய்ந்த பிரம்ம கபாலத்தை கையில ஏந்தி அன்பர்களிடம் உணவை பெற்றுக்கொண்டு உமையம்மையை தன் மேனியின் ஒரு கூறாக இடப்பாகமாக ஏற்று உமையொரு பாகராக மகிழ்ந்து விடைமேல் வரும் பெருமானுக்குரிய இடம் இடும்பாவனம் என்று சொல்லுகிறார். சரி, ஆக ஆஹ் ஒரு பாகத்துல அம்பாளை எப்போதும், அதாவது தாதான்மியம் என்று சைவ சித்தாந்தத்திலே சொல்லுவோம். அம்மையவும் அப்பனையும் பிரிக்கவே முடியாது, ஒரு பொருளும் அதன் ஆற்றலும் அது போல, அதுதான் தாதான்மிய சம்பந்தம் என்று சொல்லுவோம். அஹ் சொற்பொருள் போல அம்மையோடு ஒன்றாக இருக்கும் தன்மையும் சொல்லும் பொருளும் போல, ஆஹ் அதாவது சொற்பொருள் சொல்லும்போது ஒரே வார்த்தை, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி. அப்புறம் சொல்லும் பொருளும்னா தனித்தனியா இருக்கு. அது மாதிரி அம்மையை வேறாக வைத்து விரும்பும் தன்மையையும் விளக்கி இருக்கிறார் இந்த பாடலிலே. அடுத்து ஏறேறிய ஏறு என்றால் இடபம் என்று நமக்கு தெரியும். சரி, இனி அடுத்தால இதற்கு அடுத்த பாடலை இப்போது பார்க்கலாம். மிக அழகாக தேரார் தரு திகழ்வாள் எயிற்று அரக்கன் சிவன் மலையை ஓராது எடுத்து ஆர்த்தான் முடி ஒருவது அவை நெறித்து கூறார்தரு கொலைவாளோடு குணம் நாமமும் கொடுத்த ஏறார் தரும் இறைவர்க்கிடம் இடும்பாவனம் அதுவே என்பது பாடல். வான வெளியில தேர் மிசையில, அதாவது தேர் மீது ஏறி வந்த ஒளி பொருந்திய வாளையும் பற்களையும் உடைய அரக்கனாகிய ராவணன் அவன் என்ன செஞ்சான்? சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய கைலாயத்தை நான் அதோட சிறப்பை உணராம தன் தேர் போவதற்கு தடைப்படுகிறதுங்கிற காரணத்தினால மலையை பெயர்த்து அஹ் செருக்கால் ஆரவாரம் செய்யும் போது அவனோட பத்து தலைமுடிகளையும் நெறித்து நெரிக்கின்றார் பெருமான் ஒரு விரலால் அழுத்தி. அவன் அப்ப அந்த மலைக்கு கீழே கிடந்து அழுந்துறான். அப்புறம் அவன் மீண்டும் தவம் செய்து, அதாவது முதல்ல தன்னோட தவறுக்காக வருந்தி தவம் செய்தவுடன் கருணையோடு அவனுக்கு கூரிய அந்த கொலை வாழ் தருகிறார். அதான் சந்திரஹாசம்ங்கிற வாளு. இதர நன்மைகளும் அவனுக்கு வணங்கி ராவணன், அதாவது அழுது கொண்டிருப்பவன் அப்படிங்கிற பெயரையும் அவனுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட அருள் செய்த பெருமான் இருக்கக்கூடிய தலம் இடும்பாவனம் என்று சொல்லுகிறார். தேரார் தரு என்று சொல்லும் போது ஆகாயத்தின் கண் அமர்ந்து வந்து, இல்லை அவன்தான் ராவணன் தான், அதைத்தான் சொல்லியிருந்தாங்க. சரி, ஆஹ் அழுகை குணத்தால் வந்த பெயர் தான் ராவணன் அப்படிங்கிறது. சரி, அப்ப இதுல வந்து பொருள், தெருள், மருள், இருள். இருள்னா ஆணவம் நமக்கு தெரியும், மருள்னா மாயை தெரியும், மயக்கும், தெருள்னா தெளிவு, பொருள்னா சிவம். ஆஹ் இந்த இடத்துல பொருள் பொருளார் தரும் மறையோர் இல்லையா, அதனால பொருள் நிறைந்த வேதம், வேதத்தை அருளியவர்கள் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, ஆக அவனுக்கு அந்த ஓராத அதை உணரக்கூடிய தன்மை இல்லாம, அதாவது பெருமானுடைய பெருமையையும் தன்னுடைய சிறுமையையும் அவன் உணரவில்லை. ஆகையால் இவ்வாறு செருக்கோடு எல்லாம் செய்தான். பின்பு இசையால் துதித்து நின்ற போது அவனுக்கு பெருமான் வாழும் நாமமும் வாழ்நாளும் வணங்கினார் என்பது நமக்கு தெரிந்த செய்தி. சரி, அடுத்து பொருளார் தரும் மறையோர் புகழ் விருத்தர் பொலி மலி சீர் தெருளார் தரு, அந்த படத்தை இப்ப பார்த்துட்டோம். உம் தடுக்கை உடன் இடுக்கி தலைபறித்து சமன் நடப்பார் உடுக்கை பல துவர் கூரைகள் உடம்பிட்டுழல்வாரும் ஆஹ் மடுக்கண் மலர் வயல் சேர் சென்னல் மலி நீர் மலர் கரைமேல் இடுக்கண் பல கலைவான் இடம் இடும்பாவனம் அதுவே. அழகா சொல்லியாச்சு. சுவாமி வந்து வழிபடக்கூடியவர்களின் துன்பத்தை எல்லாம் நீக்குவார் என்று சொல்லியாச்சு. சரி, இதுல ஆஹ் ஆஹ் அந்த பொருளார் தரு மறையோர் அந்த ஒன்பதாவது பாடல்ல தருக்கு மிகுந்த மாயனும் அயனும் காணாது, அதாவது தாமே பெரியவர்கள் செருக்கு அப்படி இருந்ததுனால அவன் மயங்க பொருள் நிறைந்த வேதங்களை கற்றுணர்ந்த அந்தணர்களால் புகழ்ந்து போற்றக்கூடிய பழமையானவரும் புகழ்மிக்க அந்த மறையோர்களால் தெளிந்த சிந்தையோடு பல்வகை நிறங்களுடன் கூடிய மலர்களை தூவி வழிபடப் பெறுபவருமாகிய அருள் நிறைந்த கண்டம், அதாவது இருண்ட கண்டம் அது அருள் தானே, அதனால அதை உடைய சிவபெருமானுக்கு இடமாக விளங்கக்கூடியது இடும்பாவனம் என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இப்போ அந்த பத்தாவது பாடலை பார்க்கும்போது பனை ஓலையால் செய்த தடுக்கை தன் கைகளில் இடுக்கிக் கொண்டு தலையில் உள்ள ரோமங்களை பறித்து முண்டிதமாக நடக்கக்கூடிய சமணர்களும் உடுத்துவதற்கு காவி உடைகளை அணிந்து திரியக்கூடிய பௌத்தரும் அறிய இயலாதவர் யாரு? துன்பம் நீக்கி இன்பம் அருளக்கூடிய நம் பெருமான். அவர் அவருடைய இடம் எது என்றால் தாமரை அஹ் செங்கழு நீர், அந்த மலர்களை எல்லாம் விடாத மடுக்கண் மலர்னு கொடுத்துருக்கலாம். மடுல என்ன மலர்லாம் இருக்குன்னா தாமரையும் செங்கழு நீர் மலர் அதெல்லாம் இருக்கு. அப்புறம் சென்னல் வயல் இருக்கு, நீர் மலர் மிக்க நீர்நிலைகள்.
அதையும் சொல்லி அந்த கரை மேல இருக்கக்கூடிய இடும்பாவனம் என்று நமக்கு எடுத்துக்க. மடுனா ஆழமான நீர்நிலைகள் என்று பொருள். சரி, ஆஹ் உடுக்கை பல துவர் கூரைகள் அப்படின்னா உடுத்தக்கூடிய பல காவி உடைகளை உடம்பில் பூண்டு பௌத்தர்கள் வருவதை நமக்கு எடுத்து காட்டுகிறார். இனி பதினோராவது பாடல். கொடியார் நெடுமாட குன்றலூரில் கரைக்கோல இடியார் கடலடி வீழ்த்தரும் இடும்பாவனத்து இறையை அடி ஆயும் அந்தணர் காழியுள் அணி ஞான சம்பந்தன் படியால் சொன்ன பாடல் சொல பறையும் வினைதானே என்று சொல்லுகிறார். அதாவது கொடிகள் கட்டிய நீண்ட மாடங்களோடு கூடிய குன்றலூர் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அது இடும்பனுடைய தலைநகரம் என்று. அதுல கரை மீது இடியோசையோடு இல்லையா, ஆஹ் அழகான கடல் வந்து தன் அலைகளால் அடிவிழ்ந்து இறைஞ்சக்கூடிய அந்த அஹ் இடும்பவன கடல் வந்து அலைகளால் இறைவனை அடிவிழுந்து வணங்குது. அந்த இடும்பாவனத்து இறைவனை, அந்த இடும்பாவனத்து இறைவன் திருவடிகளையே சிந்தித்து ஆய்வு செய்யக்கூடிய அந்தணர்கள் வாழக்கூடிய காழிப்பதிக்கு அணியாய நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் இல்லையா. அதாவது இறைவன் திருவடி அப்படிங்கிற திருவருளை தன்னோட உணர்வுல எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருப்பவர். அதுதான் இதுல அழகா எடுத்து காட்டுகிறது. திருவடி இன்பத்தை சிந்திக்கக்கூடிய அந்தணர் என்று சொல்லி அவர்கள்லாம் இருக்கக்கூடிய தலத்துல அந்த ஞான சம்பந்த பெருமான் முறையோடு அருளிய இந்த பாடல்கள் ஓத பறையும் என்றால் நீங்கும் என்று அர்த்தம். அப்போ வினை நீங்கும் என்று மிக அழகாக அதை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அப்போ ஊதப்பறையும் மணல் போல பாடல் சொல்ல பறையும் வினை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ படியார் சொன்ன பாடல்னு ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. அதாவது அவங்க பக்குவத்துக்கு ஏற்ற முறையில சொன்ன பாடல் என்று இதிலே எடுத்து காட்டி இருக்கிறார். ஆகையால் ஒரு அருமையான பாடல் வினை மிக, அதாவது பதினோராவது பாடல எப்போதும் அஹ் பதிக பலன் சொல்லுவாரு. அதனால இதுல மிக அழகாக சொல்லியாச்சு. வினை நீங்கும், வினைதான் நமக்கு எல்லாத்துக்கும் காரணம், பிறவிக்கு காரணம், எல்லாத்துக்கும் காரணம். இப்ப வினை நீங்கன்னா நமக்கு பிறவி குறையும் இல்லையா? இருவினை ஒப்பு வரணும், மலபரிபாகம் வரணும், சக்தி நிபாதம் வரணும். அதுக்கப்புறம்தான் ஆஹ் இறைவனுடைய திருவடியை நாம் அடைய முடியும் என்பதால் அதற்கு ஏதுவாக நாம் இந்த பதிகத்தை பாட அறிந்தும் அறியாமலும் மனத்தாலும் வாக்காலும் உடம்பாலும் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நம்ம அதுல இருந்து விடுபடலாம். ஏன்னா அறியாமலும் நிறைய பிறவிகள்ல செஞ்சுட்டு வந்திருப்போம். எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள், அதுல எந்த அளவுக்கு நம்ம செஞ்சுட்டு வந்திருப்போம்னு தெரியாது, எந்த அளவுக்கு நமக்கு வினைகள் கழிஞ்சிருக்கும்னு தெரியாது. கழித்து கொண்டிருக்கும் போதே புதிதாகவும் ஈட்டி விடுகிறோம். ஆகையால் நமக்கு எப்போது வினையெல்லாம் நீங்கி அந்த இறைவனை அடைய முடியும் என்ற நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கிறது. அதற்கு மிகவும் துணை செய்வதாக இந்த பதிகம் இருக்கிறது. வினை நீங்கும் என்று நமக்கு மிக அழகாக ஒரு உறுதிப்பாட்டை தருகிறார். அந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்து கொண்டு வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி.